Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேரளா ஸ்பெஷலான ஒரு வறுத்தரைச்ச மீன் கறி தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இதில் வந்து நான் 2 table spoon Kashmiri chilli powder சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணாதவங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி, அதே மாதிரி ஒரு 2 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். இஞ்சி அந்த மாதிரி இடித்து தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் துருவினது எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த குடம்புளி வந்து ஒரு 3 பெருசாக எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். குடம்புளி நல்லா வாஷ் பண்ணிக்கணும், ஏன்னா அதில் நிறைய தூசி எல்லாம் இருக்கும். ஓகே, இப்போ அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம இந்த தேங்காவை போட்டுடலாம். முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த நல்லா வறுக்கணும். அது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துடலாம். சுவக்க வறுத்து எடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. இந்த பாருங்கள், கொஞ்சம் சுவந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடியெல்லாம் இதில் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து கம்மியாக போதும். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அந்த பச்சை மிளகாயோட காரத்தை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து காரம் ஜாஸ்தி ஆகிடும். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப காரமே இருக்காது, அதனால தான் நான் இவ்வளோ சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகே, பச்சை மிளகாவும் அப்படி தான், காரம் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் ஒன்று சேர்த்தா கூட போதும். அது நல்லா அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுரும். நம்ம போட்ட இந்த பொடி எல்லாமே அதோட பச்சை வாசம் எல்லாமே போயிடும். அது இரும்பு கடாய் வேறு நல்ல சூடாக இருக்குது. இப்போ இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இருக்கட்டும். இப்போ அதுக்காக ஒரு சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் கொடிசாலை மீன் தான் எடுக்கிறேன். கொடிசாலை, மத்தி, அயிலை இப்படிலாம் சொல்லுவாங்களே, இந்த மீன் எல்லாமே இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது எல்லா மீனையுமே இந்த மாதிரி பண்ணலாம், வறுத்தரைச்சி பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் அது ஒரு 6 மீன் தான் சின்னதாக எடுத்துருக்கிறேன். சின்ன மீன் தான் அது, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. நீட்டாக வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் ஒன்றும் வதக்க தேவையில்லை. இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஒன்றும் வதக்கலை, எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இஞ்சி, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துட்டோம். இது கூட வந்து நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். நம்ம சாதத்துலலாம் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் கிரேவி வேணும், கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இனி வந்து நாம் இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சால்ட்டு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த புளியெல்லாம் இறங்காது அதனால சால்ட்டு கொஞ்சமாக போடுங்க. இப்போ வந்து குடம்புளி வந்து உங்களுக்கு புளி ஜாஸ்தியான அந்த புளியாக இருந்துன்னா நீங்கள் 2 பீஸ் போட்டால் போதும். 2 பீஸை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கோங்க. சில புளி வந்து கொஞ்சம் புளியாக இருக்கும். இது வந்து நல்ல புளி உள்ளது புளியாக்கும். அதனால் நான் 2 பீஸ் தான் சேர்க்குறேன். நல்லா கிளறிப்போம். கிளறிட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இந்த மீன் நல்லா வெந்து கிடைக்கணும். நாம் வந்து இப்படி பச்சையாக போட்டனால ஸ்பூன் வச்சு இப்படி கிளறேன். அது வந்து கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறக்கூடாது, எல்லாமே பொடிஞ்சு போயிடும். மீனெல்லாம் பொடி பொடி ஆகிடும் இந்த மாதிரி பண்ணோன்னா. இப்போ வந்து பார்க்கலாம், காரம் உப்பு எல்லாம் பார்க்கலாம். புளி தெரியாது, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த புளி அதில் ஜூஸ் வந்து இந்த குழம்புல இறங்கும். கொஞ்சம் கூட சால்ட்டு சேர்க்குறேன். தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து இப்போ டோட்டலாக ஒரு 1.25 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். எல்லாமே சேர்த்து இதை கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம். அது வந்து பொங்கி வெளியில் வந்துடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த குழம்பு வந்து கொதித்து கொஞ்சம் திக்காகி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டவுல் வச்சு பிடிச்சிட்டு அசைச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு தான் இப்படி பண்ணணும். ஏன்னா கையில் வந்து இந்த சூடு பட்டுரும். மூடி வச்சிடுறேன். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கொதித்து கொஞ்சம் வந்து இந்த திக்காக இருக்குது இந்த கிரேவி. ஆனால் இன்னும் கொஞ்சம் திக்காகணும். 2-3 வாட்டி இந்த மாதிரி அசைச்சி வச்சு கொடுத்துடலாம். ஏன்னா ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்தாலும் நம்ம சால்ட்டு புளியெல்லாம் செக் பண்ணதுக்காக நான் கொஞ்சம் எடுக்கிறேன். ஆனால் அது வந்து பார்த்து தான் ஸ்பூன் போடணும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ வந்து காரம், உப்பு, புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் சொன்னது மாதிரி காரம் ஜாஸ்தியாக நல்லா காரம் சாப்பிடக்கூடியவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நீங்கள் அது வந்து ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் போதும். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகணும். இந்த மீனோடு சேர்ந்து அந்த மசாலாலாம் சேர்ந்து வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ கொதிக்கும் போதே இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்குறோம், குடம்புளி எல்லாம் சேர்த்துருக்கனால தனி ஒரு டேஸ்ட்டும் வாசமுமாக இருக்குது. வேலையும் கம்மி தான். நம்ம ஒன்றும் வதக்கலை, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலை. தேங்காய் வறுபடணும், அவ்வளோ டைம் தான். மற்றபடி சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போ நம்ம அருமையான வறுத்தரைச்ச மீன் கறின்னு சொல்லுவாங்க கேரளாவில், ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக ஆகிட வேண்டாம். கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூனை விட கம்மியானாலும் பிரச்சனை இல்லை, அதை விட ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். திருப்பி அரைச்சி கொடுத்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அருமையான கேரளா ஸ்பெஷல் வறுத்தரைச்ச மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து இந்த சக்கா வந்து வேக வச்சு எரிசேரின்னு பண்ணுவாங்க. அதே மாதிரி டோப்பியோக்கா வந்து ஒரு கூட்டு பண்ணுவாங்க. அது கூட எல்லாம் நல்ல ஒரு காம்பினேஷன் இது சாப்பிட்றதுக்கு.
மரவள்ளி கிழங்கு வந்து கூட்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க கேரளாவில். கேரளாவில் மரிச்சீனி மீன் சொல்லுவாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.